எடப்பாடி அவர்கள் நேற்று தெளிவாக சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் தான் சசிகலாவை வந்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். டிடிவி தினகரன் பதினாறு எம்எல்ஏக்களை கூட்டி போனது எப்படி கட்சியிலும் கட்சி அலுவலகத்தை உடத்த ஓபிஎஸ்ஸை எப்படி சேர்த்துக்க முடியும் அப்படின்றாரு. ஸோ இது செங்கோட்டையனுக்கு இனிமே நீ இதை பத்தி பேசினா கட்சியிலேருந்து நீக்கப்படும் வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்.
இபிஎஸ் வந்து தெளிவா இருக்கார். பிரச்சனை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா sengottaiyan அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், இப்ப நான் சொன்ன எல்லா லீடர்ஸுமே பிஜேபியோட இன்ஃபுளுன்ஸ்ல தான் இருக்காங்க. ஸோ அப்ப பிஜேபி நினைத்தால் அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ பிஜேபி வழியா இவங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அதிமுகவுக்கு வரக்கூடிய அந்த பாதிப்பை கம்மி பண்ணலாம் அப்படின்றது அவரோட ஏமா இருக்கும்னு நினைக்கிறேன். இபிஎஸோட வெற்றியை என்னன்னு பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல அவரோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டார் ஏடிஎம்கேல. இப்ப sengottaiyan அவர்கள் சேலஞ்ச் பண்ணாலுமே கூட தனிமைப்பட்டு தான் அவர் இருக்கார். அப்படி இருக்கும்போது சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் ஓரம் கட்டியிருக்காரு. இப்ப திரும்ப அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணா அது அவங்களை பலப்படுத்துமா பலவீனப்படுத்துமா? sengottaiyan அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து அவர் செய்த விஷயங்கள் எதுவுமே கரெக்டா இல்லை. ஒன்றிணைந்த அதிமுக வாய்ப்பே இல்லை அப்படின்றது கட்சியோட ஸ்டாண்ட். இவரு கட்சிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஸோ இப்ப கட்சியோட பொறுப்புகள்ல இருந்து அவரு விலக்கப்படுறார். செகண்ட் என்ன பண்றாரு, ஒன்றிணைந்த அதிமுக தானே உங்களோட அஜெண்டா, அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதிமுக தலைவர்களை மீட் பண்ணணும், அவங்கள ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடணும். நீங்க எங்க போறீங்க, உங்க கட்சி இப்ப பிரச்சனை எடுத்துட்டு டெல்லி போறீங்க, இதை எப்படி அதிமுக காரங்க ஏத்துப்பாங்க? தமிழ் மீடியாவை பொறுத்தளவுல இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும்போது பெருசா அதை விவாதிக்கிறது கிடையாது. அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும்போது அதை ரொம்ப தீவிரமா கையில் எடுத்து விவாதிக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. இப்ப லேட்டஸ்டா செங்கோட்டையனை வச்சும் இதை பில் பண்றாங்க. சோ இதால யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். சோ திமுகவுக்கு ஒரு விஷயத்தால லாபம் ஏற்படுதுன்னா அது எதர்ச்சியா நடக்காது. ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறதுக்கான காரணமே அவரோட ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக தான் இபிஎஸ் ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை விட்டார். அந்த டைம்ல இபிஎஸ் அந்த இஷ்யூவை ஃபர்ஸ்ட் கையில் எடுக்கிறார். அதுக்கப்புறம் விஜய் பார்த்தோம்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு வராரு. அந்த இஷ்யூ அப்படியே தட்டி கையிலிருந்து பறிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேஜ்ல பார்த்தா விஜயோட அறிக்கையும் விஜயோட ஸ்டேட்மெண்ட்ஸும் தான் வருது. ஸோ இப்ப விஜயை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அவரோட அரசியல் என்ன, திமுக எதிர்ப்பு. திமுக எதிர்ப்பு யாரோட அரசியல்? அது அதிமுகவோட அரசியல். சோ அதனால நான் இதை ஏதோ எதர்ச்சியா பண்றாருன்னு நான் பார்க்கல. ஏன்னா விஜயோட இந்த செயலால யாருக்கு லாபம் இருக்கும்? திமுகவுக்கு தான் லாபம் இருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னா திமுகவும் இதை அலோவ் பண்றாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடியின் நேற்று பொதுக்குழுவில் பேச்சு ஒரு நிறையா கேள்விகளுக்கு பதில் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இந்த பேச்சு ஒரு எடப்பாடி அவர்களின் ஒரு வலிமை மிக்க பேச்சாக எல்லாராலையும் பார்க்கப்பட்ட ஒன்றா இருக்குது. அதில் முக்கியமாக ஒற்றும் இது ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு ஒரு பதில் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று பல விமர்சனங்களுக்கும் பதில் கொடுத்துருக்காரு. இந்த பேச்சை எப்படி பார்க்கலாம்? முதல்ல
இந்த பேச்சை பொறுத்தளவில் பாஜகவுக்கான செய்தியா இல்லைன்னா டிடிவி ஓபிஎஸ்க்கான செய்தியா, அதெல்லாம் தாண்டி இது தமிழக ஊடகங்களுக்கான செய்தி அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். தமிழ்நாட்டு மீடியாவுக்கு ஒரு செய்தி கொடுக்குறாரு. ஏன்னா இப்போ இபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க போறார் அப்படின்ற நியூஸ் வந்த உடனேயுமே நம்ம மீடியாலாம் ஹைப்பர் ஆயிட்டாங்க. மீடியாலாம் பயங்கரமாக டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுகவுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குது, அதிமுக பிளவுபட போகுது, அமித்ஷாவோட கண்ட்ரோலில் தான் அதிமுக இருக்குது, பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிமுகவில் அதிகமாக இருக்குது, இபிஎஸ் அமித்ஷா கண்ட்ரோல் பண்ணுற இந்த மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அவர் இப்போ அதை தெளிவுபடுத்துறார், ஒன்றுபட்ட அதிமுகவுக்கான சான்ஸ் கிடையவே கிடையாது. இப்போ வரைக்கும் மீடியாவில் அவர் இதை சொன்னதுக்கு அப்புறமும் கூட ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்ற விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இபிஎஸ் அவர்கள் என்ன செய்ய முயற்சி பண்றாருன்னா அதை தெளிவுபடுத்துறார். இது மீடியாவுக்கான செய்தி தான் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். ஸோ அப்போ ஒன்றுபட்ட அதிமுகவுக்கான வாய்ப்பே இல்லை. இபிஎஸ் அவர்கள் அதை நீங்கள் சொன்னது போல நேற்று தெளிவுபடுத்திட்டார். அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ அதிமுக ஆஃபீஸ் அட்டாக் பண்ணவரை எப்படி நாங்கள் கட்சியில சேர்த்துக்க முடியும், பதினெட்டு எம்எல்ஏக்களை உருவனங்களை எப்படி நம்ம கட்சியில சேர்த்துக்க முடியும், இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறார். ஸோ இபிஎஸ் வந்து தெளிவாக இருக்கார். அப்ப எதுக்காக டெல்லி போறார், எதுக்காக அமித்ஷா சந்திப்பு அப்படின்ற கேள்வி இருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா, மேபி இது ஒரு ஆப்ஷனா இருக்கலாம். இப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, sengottaiyan அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், இவங்க இப்ப வெளியே இருக்காங்க. இவங்க ஏதோ ஒரு வகையில பிரச்சனையை கொடுக்குறாங்க. sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அது அதிமுகவை பலவீனமா காட்டுது, அதிமுகவுக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது, மீடியால ஒரு டிஸ்கஷனா அது மாறுது. அதே மாதிரிதான் டிடிவி அவர்களும் விமர்சிச்சுட்டு இருக்காரு வெளில இருந்து, ஓபிஎஸ் அவர்களும் அதே விஷயத்த பண்றாரு. ஸோ இப்ப அமித்ஷாவை சந்திக்கிறதின் மூலமா இப்ப பிஜேபியை பொறுத்தளவுல இவங்க மேல ஒரு ஹோல்டு இருக்கு அவங்களுக்கு. இப்ப நான் சொன்ன எல்லா லீடர்ஸுமே பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ பிஜேபி நினைத்தால் அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த விஷயத்தை செய்யறதுக்காக தான் அவரு டெல்லி போறார் அப்படின்ற மாதிரி பாக்குறேன். ஸோ பிஜேபி வழியா இவங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அதிமுகவுக்கு வரக்கூடிய அந்த பாதிப்பை கம்மி பண்ணலாம் அப்படின்றதான் அவரோட ஏமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்ற அஜெண்டாவை பொறுத்தளவுல நான் பார்த்தளவுல அதுக்கான ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தெரில.
தொடர்ந்து வந்து இந்த திமுக பலர்களை ஏவி விட்டு இந்த இதை பண்ணுறதுன்னு தொடர்ந்து பேச்சுக்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதில் முக்கியமாக ஆம்புலன்ஸ் அரசியல் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு எடப்பாடி அவர்கள் பொதுக்கூட்டத்தில். ஸோ அது மாதிரி அவர் தான் டிடிவி தினகரனையும் sengottaiyan அவர்களையும் ஏவி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்கே இருக்குது. அது நடக்கிற வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ ஒன்று என்னன்னா, அதிமுகவுக்குள்ள குழப்பம் இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அன்வர் ராஜா அவர்கள் திமுகல போய் சேர்றாரு, அதுக்கப்புறம் மைத்ரேயன் அவர்கள், இப்ப sengottaiyan அவர்கள். ஸோ ஒன்று ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது மீடியால உடனே அடுத்தது ஃபோர் ஃபைவ் டேஸ் டிஸ்கஸ் பண்றாங்க. மீடியாவை பொறுத்தளவுல எப்பெல்லாம் அதிமுகவுக்குள்ள குழப்பம் வருதோ அப்பெல்லாம் மீடியா ஹைப்பர் ஆவாங்க. இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போனார், நித்தி ஆயோக் கூட்டத்தை அட்டன் பண்றதுக்காக டெல்லி போறார். அப்ப ரெய்ட்ஸும் நடக்குது தமிழ்நாட்டுல. பட் இருந்தாலும் அந்த டைம்ல இது பெரிய ஒரு டிஸ்கஷனா மாறல. ஸ்டாலின் அவர்கள் ஏன் டெல்லிக்கு போறார், டெல்லிக்கு போய் இந்த மாதிரியான டீல் பேசுறாங்களா, அது இதெல்லாம் பெருசா டிஸ்கஷன் ஆகல. இன்ஃபேக்ட் நிறைய நேரங்கள் அதை டிஸ்கஸ் கூட பண்ணல மீடியால. ஆனா இப்ப இவர் இபிஎஸ் அவர்கள் இப்ப டெல்லிக்கு போறாருன்னா அதை ஏகப்பட்ட ஆங்கிள் கோணங்கள்ல அதை பாக்குறாங்க. ஸோ தமிழ் மீடியாவை பொறுத்தளவுல இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும்போது பெருசா அதை விவாதிக்கிறது கிடையாது. அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வரும்போது அதை ரொம்ப தீவிரமா கையில் எடுத்து விவாதிக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில இப்பயும் அதே விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அதிமுகவுக்குள்ள பிரச்சனை அப்படின்ற அந்த தோற்றத்தை அவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் யாராவது வெளில போகும்போது ரைட் அதிமுகவுக்குள்ள குழப்பம் இருக்கு, அதிமுக வீக்கா இருக்கு, இபிஎஸ்க்கு எதிராக எல்லாம் திரும்புறாங்கன்ற ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. இப்ப லேட்டஸ்டா செங்கோட்டையனை வச்சும் இதை பில்ட் பண்றாங்க. ஸோ இதால யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். ஸோ திமுகவுக்கு ஒரு விஷயத்தால லாபம் ஏற்படுதுன்னா அது எதர்ச்சியா நடக்காது. சும்மா தானா அது நடந்து திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தி கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில திமுகவோட கையும் திமுகவோட ரோலும் அதுல இருக்கும். இது என்னால ப்ரூவ் பண்ண முடியாது. பட் இப்ப நீங்க அவுட்கம் பாருங்க, ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல திமுகவுக்கு பெரிய லாபம் இருக்குன்னா அது சும்மா நடக்காது.
ஒரு அனலைஸ் பண்ணுவோம்.
திமுகவோட செயல்கள், திமுகவோட ரோல் அடியில எங்கேயோ இருக்கும். மேபி பிஜேபியோட ரோல் கூட கொஞ்சம் இருக்கலாம், அவங்களுக்கு வேற இன்டென்ஷன் மோட்டிவ்ஸ் இருக்கலாம். பட் டெஃபினட்டா திமுகவோட ரோல் பங்கு அங்க இருக்கும்.
ஓகே, இன்னொரு ஒரு இது என்ன இருக்குன்னா, இப்போ அதிமுக ஒன்றிணைந்தால் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்துல எளிதாக வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு இது ஒரு பிம்பமும் இங்கே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்கள் நேற்று தெளிவாக சொல்லிட்டாரு, ஒவ்வொருவரையும் பிரித்து பிரித்து சொல்றாரு. ஓபிஎஸ் தான் சசிகலாவை வந்து சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார், அதையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்று, டிடிவி தினகரன் எம்எல்ஏக்கள் எல்லாம் பதினாறு எம்எல்ஏக்களை கூட்டி போனவர் எப்படி கட்சியிலும் அண்ட் கட்சியே வந்து கட்சி அலுவலகத்தை உடத்த ஓபிஎஸ்ஸை எப்படி சேர்த்துக்க முடியும் அப்படின்றாரு. ஸோ இது செங்கோட்டையனுக்கு இனிமே நீ இதை பத்தி பேசினா கட்சியிலேருந்து நீக்கப்படவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு செய்தியை குறிப்பிடுகிறாரா செங்கோட்டையனுக்கு?
இப்ப நீங்க சொல்றது போல ஒரு வாதம் இருக்கு, ஒன்றுபட்ட அதிமுக உருவாச்சுன்னா டெஃபினட்டா அது அதிமுகவுக்கு நல்லது, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுன்ற மாதிரி ஒரு தரப்புல வாதங்கள் வைக்கிறாங்க. அதான் இப்ப என்னன்னா, அது உண்மையோ பொய்யோ என் கையில இருக்கக்கூடிய கார்ட்ஸை தான் நம்ம ப்ளே பண்ண முடியும் இல்லையா? இப்ப நான் வந்து ஒரு கேம் ஆடுறேன்னா என்கிட்ட என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதை தான் யூஸ் பண்ண முடியும். ஒன்றுபட்ட அதிமுகன்றது பாசிபிள் கிடையாது. ஏன்னா இப்ப ஓபிஎஸ் அவர்கள் இபிஎஸ் அவர்களை சிஎம் கேண்டிடேட்டாவே ஏத்துக்கல.
அப்ப இபிஎஸோட லீடர்ஷிப்பை அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்ப நான் உங்க கட்சியில சேரணும்னா முதல்ல நான் உங்களை ஒரு தலைவரா ஏத்துக்கணும், இல்லைன்னா நான் உங்க கட்சியிலேயே சேர முடியாது. அது ஒரு சிக்கல். சசிகலா அவர்களை பொறுத்தளவுல தன்னை அவங்க பொதுச் செயலாளர் கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அறிக்கை விடும்போது பொதுச் செயலாளர்னு போட்டு அறிக்கை விடுறாங்க. ஸோ அப்ப இபிஎஸ் அவர்கள் நீங்க பொதுச் செயலாளராக ஏத்துக்கல, ரெண்டாவது சேலஞ்ச் பண்றீங்க. மூணாவதா டிடிவி அவர்கள் ஒரு கட்சி வச்சிருக்காரு இப்ப, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு. அந்த கட்சியை ஆரம்பிச்சதுக்கான காரணமே இபிஎஸ் சேலஞ்ச் பண்றதுக்கு தான், இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவோட லீடர்ஷிப்பை சேலஞ்ச் பண்றதுக்கு தான். ஸோ இப்ப டிடிவியை உள்ள சேர்த்துக்கிட்டா அந்த கட்சி இருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க மூணு பேரையும் கட்சிக்குள்ள சேர்க்க முடியாது. சரி, ஓகே, கட்சிக்குள்ள சேர்க்க முடியாது, அப்ப அலையன்ஸ்ல சேர்த்துக்கலாமா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம், அதுல தனித்தனியா சேர்த்துக்கலாமான்னு கேட்டா அதுவும் கஷ்டம். ஏன்னா இபிஎஸோட வெற்றியை என்னன்னு பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல அவரோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டார் ஏடிஎம்கேல. ஏடிஎம்கேல தன்னை சேலஞ்ச் பண்ண யாரும் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்காரு. இப்ப sengottaiyan அவர்கள் சேலஞ்ச் பண்ணாலுமே கூட க்ளோஸா பாத்தீங்கன்னா அவர் ஒரு சிங்கிள் மேனா தான் இருக்கார். அவர் கூட அவரை பேக் பண்றதுக்கு வேற எந்த லீடர்ஸுமே இல்லை. ஸோ தனிமைப்பட்டு தான் அவர் இருக்கார். ஸோ இபிஎஸ் அவர்களை சேலஞ்ச் பண்றதுக்கு அதிமுகல ஆட்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இபிஎஸ் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா அவர் எதிர்க்கக்கூடியவங்களை ஓரம் கட்டியிருக்கார். குறிப்பா சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் ஓரம் கட்டியிருக்கார். இப்ப திரும்ப அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணா அது அவங்கள பலப்படுத்துமா பலவீனப்படுத்துமா? அவங்கள பலப்படுத்தும். இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல இவங்க பலப்படுறதை அவர் விரும்ப மாட்டார், அவங்கள பலவீனப்படுத்தணும் தான் யோசிப்பார். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கட்சிக்குள்ள சேர்க்கறதுல வாய்ப்பே கிடையாது. கூட்டணியிலையுமே கூட சேர்க்க அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா சேர்த்தா அவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க, அவங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும், சவுத்துல அவங்க ஸ்ட்ராங் ஆவாங்க, அதை அவர் விரும்ப மாட்டார். ஸ்லோவா அவங்கள கம்ப்ளீட்டா பொலிட்டிக்கலா ரொம்ப வீக் ஆக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்துல தான் அவர் இருப்பார். ஸோ அதனால அவங்கள உள்ள கொண்டு வர்றது ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்ற ஆப்ஷனே கிடையாது. ஸோ ஒன்றுபட்ட அதிமுக இருந்தா நல்லதா கெட்டதான்றதை தாண்டி அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லைன்றேன்
ஓகே, இன்னொரு ஒரு இது முக்கியதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அதிமுக தனித்து நின்றது. பாஜகவுடன் கூட்டணியாக ஓபிஎஸ் அண்ட் டிடிவி தினகரன் இருக்கும்போது பாஜக பல இடங்களில் இரண்டாவது இடமும் அந்த மூன்றாவது இடமும் கணிசமாக பெற்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சு. பட் அமித்ஷாவோட கணக்கு அதே போல நம்ம அவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகலாம்னு நினைக்கலாம்ல.
நினைக்கலாம். பட் நான் சொல்றது என்னன்னா அந்த ஆப்ஷனே இல்லைன்றேன்.
ஓகே,
இப்ப டுவெண்ட்டி ஃபோர்ல பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னவா இருந்தது? தனியா நம்ம கண்டெஸ்ட் பண்ணலாம், நம்மளே ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணுவோம். ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? லாங் ரன்ல நம்ம பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்ப்போம், நம்ம ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராக நிற்போம், ரெண்டு பேரும் ஊழல்வாதிகள், அதுல நமக்கு பங்கு வேண்டாம், தனியா கட்சியை பில்ட் பண்ணுவோம்னு பில்ட் பண்றாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் வாங்குறாங்க, அரௌண்ட் அரௌண்ட் டுவெண்ட்டி வாங்கல, around eighty nine percent vote வாங்குறாங்க. பிஜேபி டென் பிளஸ் ஓட்ஸ் வாங்குறாங்க, டென் பிளஸ் பர்சன்ட் ஓட்ஸ் வாங்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு குரோத்தை கொடுக்குது. ஆனால் சீட்ஸாக கன்வெர்ட் ஆகலை.
ஸோ இப்போ டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்தளவில் அலையன்ஸ் வேணுன்ற இடத்துக்கு பாஜக வந்திருக்காங்க. ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஏன் இந்த ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு? ஏன் இந்த ஸ்டாண்டில் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா, நமக்கு ஓட்ஸ் ஷேர் மட்டும் கிடைச்சா பத்தாது, ஓட் ஷேர் மட்டும் கிடைச்சா பத்தாது, நமக்கு சீட்ஸ் வேணுன்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோரில் பாஜக கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நம்ம கண்டிப்பாக ஸ்வீப் பண்ணிடலாம், ஃபோர் ஹண்ட்ரட் சீட்ஸ் வின் பண்ணிடலாம், சிங்கிள் மெஜாரிட்டி வாங்கிடலான்ற நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் அது எதுவும் நடக்கல. ஸோ இப்போ டுவெண்ட்டி நைன்ல நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால நமக்கு அதிமுக வேணுன்ற இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அதிமுக வேணுன்ற இடத்துக்கு வந்த உடனேயும் அவங்க பார்க்குறாங்க, அப்போ நமக்கு டிடிவி ஓபிஎஸ்லாம் தேவையில்லை, செகண்டரி அப்படின்ற இடத்துக்கு போறாங்க. ஸோ அண்ணாமலையை மாத்துறாங்க. அண்ணாமலை எதுக்கு மாத்துறாங்க? அதிமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணதான். அதே மாதிரி இப்போ ஓபிஎஸும் டிடிவியும் சொல்ற விஷயம் என்ன, எங்களை ப்ராப்பரா ரெஸ்பெக்ட் பண்ணல, அவங்க எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கல அப்படின்றாங்க. ஸோ ஏன் பாஜக ரெஸ்பெக்ட் பண்ணல? ஸோ நேத்து டுவெண்ட்டி ஃபோர்ல பாஜகவுக்கு அவங்களோட தேவை இருந்தது, இன்னைக்கு அதிமுகவோட தேவை அவங்களுக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு அதிமுகவை சங்கடப்படுத்திடக்கூடாது, அதிமுகவை கோவப்படுத்திடக்கூடாது, இபிஎஸ்க்கு பிடிச்ச மாதிரி செயல்படணும். ஸோ இவங்கள கவனிக்கல. ஸோ அதனால அவங்க கோவப்பட்டு வெளியே போறாங்க. ஸோ இப்போ இந்த மாற்றம் ஏன் ஏற்படுதுன்னா, பாஜகவோட தேவை மாறிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோர்ல பாஜகவோட தேவை வேறையா இருந்தது, டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களோட தேவை வேறையா மாறுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாற்றங்கள் நடக்குது. அரசியல் இது நடக்க தான் செய்யும்.
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான பார்வைனா, செங்கோட்டையன் நீங்க ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் டெல்லியில போய் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திக்கிறாரு. எடப்பாடி தான் வேணும்னு நினைச்சிட்டா அவர் அவரோட சந்திக்கிறதை அவர் தவிர்த்திருக்கலாம்ல. அதுவே எடப்பாடிக்கு ஒரு கோபத்தை உண்டாக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஒன்று என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து அவர் செய்த விஷயங்கள் எதுவுமே கரெக்டா இல்லை. ஒரு சீனியரான ஒரு பொலிட்டீஷியன் அவர். அப்போ ஒரு சீனியரான ஒரு பொலிட்டீஷியன் ஒரு லீடராக இருக்கும்போது பார்ட்டியோட டிசிப்ளின் கொடுத்துட்டு தான் அவர் செயல்படணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே செய்யறது என்னன்னா, அஞ்சாம் தேதி வராரு, ப்ரெஸ்ஸை சந்திச்சு பேசுறாரு. சந்திச்சு பேசும்போது ஒரு கெடு விதிக்கிறார், டென் டேஸ் அப்படின்ற ஒரு கெடு விதிக்கிறாரு. கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை நீங்க செய்யணுன்றாரு. இப்ப கட்சி தலைமையோட ஸ்டாண்ட் என்ன? ஒன்றிணைந்த அதிமுக வாய்ப்பே இல்லை அப்படின்றது கட்சியோட ஸ்டாண்ட். இவரு கட்சிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், எடுத்து அதை பப்ளிக்ல மீடியா முன்னாடியும் பேசுறாரு. அதை எப்படி பேச முடியும்? அது பேச முடியாதுல்ல. நீங்க கட்சியோட ஸ்டாண்டை ஓப்பனா சேலஞ்ச் பண்ணீங்கன்னா யாரா இருந்தாலும் உங்களை கட்சியை விட்டு தான் நீக்குவாங்க. அந்த விஷயம் தான் நடந்தது. ஸோ இப்போ கட்சியோட பொறுப்புகள்ல இருந்து அவரு விலக்கப்படுறார். செகண்ட் என்ன பண்றாரு, ஒன்றிணைந்த அதிமுக தானே உங்களோட அஜெண்டா, அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதிமுக தலைவர்களை மீட் பண்ணணும், அவங்கள ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க சசிகலா அவர்களை மீட் பண்ணலாம், டிடிவியை மீட் பண்ணலாம், ஓபிஎஸ்ஐ மீட் பண்ணலாம், அப்புறம் அதிமுக இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களை மீட் பண்ணலாம், நம்ம எல்லாம் சேரணுன்ற மாதிரி அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். நீங்க எங்க போறீங்க? உங்க கட்சி இப்ப பிரச்சனை எடுத்துட்டு டெல்லி போறீங்க. இதை எப்படி அதிமுக காரங்க ஏத்துப்பாங்க? எந்த கட்சிக்காரங்களும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நம்ம கட்சி இண்டிபெண்டா ஸ்ட்ராங்கா இருக்கணும், இன்னொரு இன்னொரு வெளியே இருக்கக்கூடிய கட்சி வழியா ப்ரெஷர் போடுறத யாருமே விரும்ப மாட்டாங்க. இப்ப என்னோட நாடுனா என் நாடு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எல்லாம் யோசிப்பாங்க. வெளியில இருந்து ப்ரெஷர் போட்டு அதை விரும்ப மாட்டாங்க. ஒரு கட்சியும் அப்படிதான். அதிமுக தொண்டன் என்ன நினைப்பான்னா, என் கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கணும், என் லீடர்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கணும். வெளியே இருந்து பாஜக வெளியே ப்ரெஷர் போடுறதை விரும்ப மாட்டான். அதுவும் குறிப்பா பாஜகவுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் பார்ட்டிஸ் எல்லாம் விழுங்கக்கூடிய வேலைகளும் பண்ணிருக்காங்க. ஸோ அப்போ குறிப்பா பாஜகவை வச்சு அந்த வேலையை நீங்க பாக்குறத விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால sengottaiyan அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் செய்யற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அது கரெக்டான ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு அவர் சொன்னாலும் அதுக்கான வேலைகளை அவர் செய்யல, வேற விஷயங்களை தவறான டைரக்ஷன்ல அவர் போயிட்டு இருக்காரு.
இன்னைக்கு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வர்றார். sengottaiyan பதவி மட்டும்தான் பறிக்கப்பட்டிருக்கு, இன்னும் அடிப்படை உறுப்பினர் பதவியில வந்து இருக்கிறாரு. ஆனால் sengottaiyan, ஏன்னா நேற்று அவர் பேசியது வந்து செங்கோட்டையனுக்கு ஒரு கிளியர் மெசேஜ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் பேசுனா உன்னை வந்து பொறுப்பு அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. நீக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதான் என்னை பொறுத்தளவுல sengottaiyan அவர்களுக்கு பெரிய ஃபியூச்சர் அதிமுகல கிடையாது. ஏன்னா இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுல ஏற்கனவே sengottaiyan அவர்களை கார்னர் பண்ணார் அவர். அவர் இருந்த பகுதியிலேயே அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லை. அவரோட நெட்வொர்க்கை ஃபுல்லாக கம்மி பண்ணனால தான் அவர் வேற வழியே இல்லாம இபிஎஸ்க்கு எதிராக திரும்புறார். அதுவும் வெளியே வரும்போது இன்னும் ரொம்ப அப்பட்டமா தெரியுது, செம்போ sengottaiyan அவர்களுக்கு கூட சப்போர்ட்டுக்கு ஆட்கள் இல்லை. அந்த பகுதியில் இருக்க நிர்வாகிகள் கூட sengottaiyan அவர்கள் கூட இல்லை. ஸோ ஒன்று sengottaiyan அவர்கள் வீக்கா இருக்காரு, ரெண்டாவது இபிஎஸ் தான் அவரை கார்னரும் பண்றார். ஸோ ஏற்கனவே அவருக்கு பெரிய ஃபியூச்சர் இல்லை. ஸோ sengottaiyan அவர்களை பொறுத்தளவுல அவர் ஒரு மெம்பரா இருக்கிறதால அவருக்கு பெரிய யூஸ் எதுவும் கிடையாது. ஸோ அது பெரிய டிபேட்டா நான் பார்க்கல. பட் டெஃபினட்டா அவருக்கு அதிமுகல பெரிய ஃபியூச்சர்ல. ரெண்டாவது இப்போ அவர் ரீசெண்டாக பண்ண விஷயங்கள்லாம் பெரிய எஸ்கலேஷன். அதெல்லாம் டைரக்டா சேலஞ்ச் பண்ணதா இருக்கலாம், கெடு விதித்ததா இருக்கலாம், அதுக்கப்புறம் அமித்ஷா சந்திச்சதா இருக்கலாம். இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது அவருக்கு டெஃபினட்டா அதிமுகல ஃபியூச்சர்ல.
இன்னொரு ஒரு இது பார்க்க முடியுது, அதிமுக அண்ட் என்டிஏ கூட்டணி வந்து ரொம்ப ஜெல்லா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு நடந்த ஒரு அண்ணாமலை அவர்கள், இன்னைக்கு நடந்த ஒரு பாஜக பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசுவது, இபிஎஸ் சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க, அதையும் ஒன்றையும். இன்னொன்று, இரண்டு பேரும் என்டிஏ தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரச்சாரத்தை ஈடுபடணும் அப்படின்னா அண்ணாமலை இது பண்ணது. அதற்கு முன்னாடி ஒரு மேடையில் நயினார் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, இபிஎஸ் மூணு பேரும் ஒன்றா உட்கார்ந்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ என்டிஏ கூட்டணி இங்கே ஜெல்லா இல்லை, ஒற்றுமையா இல்லை அப்படின்ற ஒரு ஒரு பிம்பம் வந்து இங்கே கிரியேட் பண்ணப்படுச்சு. அதெல்லாம் உடைக்கிறாங்களா வரப்போகிற நாட்கள்ல?
இப்போ என்ன பொறுத்தளவில் அதிமுக கூட்டணி கம்ப்ளீட்டா ஜெல் ஆயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் நான் ஏற்றுப்பேன், அவர் அண்ணாமலையை வழி கொண்டு வந்துட்டார். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல அண்ணாமலை அவர்கள் அதிமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டை இங்க தமிழ்நாட்டில் எடுக்கிறார். அதுக்கப்புறமும் அவரு இபிஎஸ் அவர்களோட கம்ஃபர்டபுளா இல்லை. ஏன்னா இப்ப பாஜக தலைமை அண்ணாமலையை பொறுப்புல இருந்து நீக்கிறாங்கனாலே ரைட்டு, ஏதோ ஒரு வகையில இங்க கெமிஸ்ட்ரி சரியில்லை, இபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரியான லீடர்ஷிப் அங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க விரும்புறாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் கம்ஃபர்டபுளா இல்லை இபிஎஸ் கிட்ட. பட் இப்போ அதை வழிக்கு கொண்டு வந்துட்டார். ஸோ இபிஎஸ்ஸை பொறுத்தளவுல நான் தான் இங்க ஸ்ட்ரிங்ஸை புல் பண்ணுவேன், நீங்க என்னோட அந்த அத்தாரிட்டியை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஸோ அண்ணாமலை அவர்களும் இப்போ அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறார். ஸோ இபிஎஸோட அந்த லீடர்ஷிப்பை அவரும் ஏத்துக்கிறார். அந்த வகையில ஓகேன்னு சொல்லலாம். பட் ஓவராலா அலைன்ஸ் ஜெல் ஆகுதான்னு பார்த்தோம்னா இன்னும் சில சிக்கல்கள் இருக்குன்னு பாக்குறேன். இப்ப sengottaiyan அவர்களை போய் அமித்ஷா அவர்கள் சந்திக்கணும்னே அவசியம் இல்லை இல்லையா? ஏன்னா அது அதிமுகவோட இன்டர்னல் மேட்டர். அப்ப பாஜக தலைமை என்ன பண்ணிருக்கணும்? உங்க பிரச்சனையை நீங்க உங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கோங்க, ஏன்னா எங்களை பொறுத்தளவுல அதிமுகவோட இன்டர்னல் மேட்டர்ஸ்லாம் நாங்க தலையிட மாட்டோன்ற ஒரு அஷூரன்ஸை கொடுத்துருக்கோம். ஸோ நாங்க இதுல தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கணும். பட் இப்போ sengottaiyan அவர்கள் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க, செங்கோட் இவரு அமித்ஷாவை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்ன? ஏதோ ஒரு வகையில இதுல பாஜகவுக்கும் ஸ்டேக் இருக்குல்ல, இந்த இந்த ஆட்டத்துல அவங்களுக்கும் ஏதோ ரோல் இருக்குல்ல, அதனாலதான் இவர் அங்க போய் மீட் பண்றாரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஜெல் ஆகலையோ அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். மேபி இப்படி பார்க்கலாம், நேத்தை விட இன்னைக்கு பெட்டரா ஜெல்லா இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே ஓகே இன்னொரு தமிழ்நாடு அரசியல் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த கடைசி ஒரு வருஷமே சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டேன்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் டிபேட், அதிமுக திமுக தவெக அப்படின்ற ஒரு புதுவும் நாம் தமிழர் நான்காவது இதாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தவெக போன வாரம் தனது முதல் பிரச்சாரத்தை தொடங்கின பிறகு எல்லாரும் ஒரு முக்கியதாக சொன்னாங்க, தவெக பிரச்சாரம் தொடங்கணும்னா அதிமுக எடப்பாடி பண்ண அந்த நூறு தொகுதிகளுக்கு மேற்பட்ட தொகுதிகள் பண்ணதே வந்து தெரியாம போயிருச்சு அப்படின்ற ஒரு விவாதமும் இங்க இருக்கு. அது உண்மையா இல்ல விஜயோட இது அது மறைக்கப்பட்டது?
அது உண்மையா பொய்யான்றதை விட அவங்களோட திட்டம் அதுதான், அவங்களோட பிளான், அவங்களோட நோக்கம் அதுதான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா எப்பப்ப விஜய் வெளில வராருன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் ஒரு இஷ்யூவை ஸ்ட்ராங்கா கையில் எடுத்தாருன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு விஜய் வெளில வருவாரு, அந்த இஷ்யூவை தட்டி கையில இருந்து பறிச்சிருவார். இப்ப ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போறதுக்கான காரணமே அவரோட ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக தான் இபிஎஸ் ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை விட்டார். அந்த டைம்ல இபிஎஸ் அந்த இஷ்யூவை ஃபர்ஸ்ட் கையில் எடுக்கிறார். அதுக்கப்புறம் விஜய் பார்த்தோன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு வராரு, அந்த இஷ்யூ அப்படியே தட்டி கையிலிருந்து பறிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேஜ்ல பார்த்தா விஜயோட அறிக்கையும் விஜயோட ஸ்டேட்மெண்ட்ஸும் தான் வருது. ஸோ அதிமுக கையில் எடுக்கக்கூடிய அரசியலை ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு இவர் கையில் எடுக்கிறது. அப்ப அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அட்டென்ஷன் பார்த்தோம்னா இந்த சைடு டைவர்ட் ஆயிரும். இதை ரெண்டு மூணு தடவை அதுக்கப்புறமும் அவர் வேற இஷ்யூஸ்லயும் பண்றாரு. கஸ்டோடியல் டெத்லயும் இதே விஷயம் பண்ணார். ஃபர்ஸ்ட் இபிஎஸ் அவர்கள் கையில் எடுக்கிறார், அதுக்கப்புறம் விஜய் பார்த்தோம்னா ஸ்லோவா தான் அவர் வெளில வருவார்.
இது விஜய் மேல இருக்க கவர்ச்சினாலயா இல்ல விஜய்க்கு உண்மையிலேயே மக்கள் ஆதரவு இருக்குன்னு புரிஞ்சுக்க?
கவர்ச்சி அதெல்லாம் தாண்டி கவர்ச்சி இருக்குங்க அவருக்கு. அஃப்கோர்ஸ் பெரிய மாஸ் அப்பீல் இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் பெரிய ஒரு மெகா ஸ்டார், அவருக்கு பெரிய அப்பீல் இருக்கு. ஆனா நான் சொல்றது என்னன்னா, அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா விஜய்க்கு இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதுதான் என்னோட கிளைம். இப்ப விஜயை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அவரோட அரசியல் என்ன? திமுக எதிர்ப்பு.
திமுக எதிர்ப்பு,
திமுக எதிர்ப்பு யாரோட அரசியல்? அது அதிமுகவோட அரசியல். ஸோ திமுக எதிர்ப்பு அப்படின்ற அந்த அரசியலை நீங்க கையில எடுத்தாலே நேச்சுரலா பாதிக்கப்பட போறது அதிமுக தான். அதிமுகவோட ஓட்ஸ் தான் நீங்க குறி வைக்கிறீங்க. அது எந்த அளவுக்கு இவர் ஓட்டு வாங்குவார்னு எனக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் மாஸ் இருக்கு, ஆனா அதெல்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா நம்ம சொல்ல முடியாது. பட் இவர் குறி வைக்கக்கூடிய வாக்குகள் அதிமுக வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் இவர் குறி வைக்கிறார். ஸோ அதனால நான் இதை ஏதோ எதர்ச்சியா பண்றாருன்னு நான் பார்க்கல. ஏன்னா விஜயோட இந்த செயலால யாருக்கு லாபம் இருக்கும்? திமுகவுக்கு தான் லாபம் இருக்கும். இதை எதர்ச்சியா அவர் பண்றாருன்னு நான் பார்க்கல. இது வெல் பிளான்டா பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். அதுக்கான காரணம் என்னன்னா, திமுகவும் இதை அலோவ் பண்றாங்க. திமுக இன்னைக்கு பவர்ல இருக்காங்க. எப்படி ஜெயலலிதா அவர்கள் விஜயை டீல் பண்ணாங்களோ அதே மாதிரி திமுக நினைச்சா டீல் பண்ணலாம், இன்னும் டஃபா டீல் பண்ணலாம். ஏன்னா திமுக கையில ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் இருக்கு. திமுக நினைச்சாங்கன்னா கவர்மெண்ட் பவரை யூஸ் பண்ணணும் அவசியமே கிடையாது. அவங்க கையில இருக்கக்கூடிய ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மேல கூடிய கண்ட்ரோல் இருக்கு பாருங்க, அதை யூஸ் பண்ணி விஜயை கிரஷ் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் திமுக இவ்வளவு பவர்ஸையும் கையில வச்சுக்கிட்டு விஜய்க்கு ஃப்ரீயா கதவை திறந்து விடுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியுது விஜய் அரசியல் பண்றது நமக்கு நல்லது அப்படின்ற விஷயம் தெரியுது. அதனாலதான் அலோவ் பண்றாங்க. அதனாலதான் சொல்றேன், இப்ப நீங்க கிளியரா சொன்னது போல ஒரு சைட்ல இபிஎஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேம்பெயினுக்கு மீடியால ஏதாவது அட்டென்ஷன் கிடைச்சதா? எந்த அட்டென்ஷனும் கிடைக்கல. அவர் ஏறக்குறைய ஒன் பிப்டி தொகுதிகள் கிட்ட, ஆமா நூத்தி ஐம்பது தொகுதிகள் கிட்ட அவரு சுற்றுப்பயணம் போயிருக்காரு.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொகுதியை தாண்டிட்டாரு. ஆமா,
அந்த கேம்பெயின்ல ஃபேமிலி பொலிட்டிக்ஸ் பத்தி பேசுறாரு, ட்ரக் இஷ்யூ இங்க இருக்குன்றாரு, ஏகப்பட்ட பிரச்சனைகள், இந்த கிட்னி இஷ்யூவை பத்தி அவரு பேசுறாரு, நிறைய இஷ்யூஸை டச் பண்றாரு. மீடியா நினைச்சா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இஷ்யூஸையும் ஒவ்வொரு நாளும் எடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். எல்லாமே முக்கியமான இஷ்யூஸ். அப்புறம் எதிர்கட்சி பண்ணக்கூடிய கேம்பெயினுக்கு எப்பவுமே வேல்யூ உண்டு. ஏன்னா எதிர்கட்சிகள் தான் ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி பேசுவாங்க. ஆளும் கட்சி பிரச்சனைகளை பத்தி பேச மாட்டாங்க, அவங்களோட வெற்றிகள் பத்தி பேசுவாங்க. பிரச்சனைகளை மூடி மறைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஊடகங்கள் எதிர்கட்சியோட அந்த அவங்க ரைஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸை கையில் எடுத்து டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா மக்களுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பா அமையும். பட் ஒரு மீடியா கூட இபிஎஸ்க்கு பெரிய கவரேஜ் கொடுக்கல. மேபி ஒரு நியூஸா லைட்டா ஒரு கவரேஜ் கொடுப்பாங்களே தவிர பெருசா எடுத்து டிஸ்கஸ் பண்ணல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நிறைய கவரேஜ் கிடைக்கும். அவர் பேசுற இஷ்யூ கவரேஜ் கிடைக்காது. ஆம்புலன்ஸ் உள்ள போய் ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு கவரேஜ் கிடைக்கும். ஸோ ஒரு சைட்ல நேச்சுரலாவே மீடியா இருட்டடிப்பு பண்றாங்க, அதை பத்தி பெருசா பேசாம. இன்னொரு சைட்ல விஜய் மாதிரியான ஒரு புது ஆக்டர் உள்ள வராரு அரசியலுக்குள்ள, அதுக்கு கம்ப்ளீட்டா மீடியா ஃபுல்லா அந்த சைடு திரும்புறாங்க. ஸோ அதனால இப்ப என்ன ஆகுதுன்னா, இங்க அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லை, இங்க டிவிகே அப்படின்ற ஒரு பெரிய கட்சி இப்ப திமுகவுக்கு எதிராக வந்துட்டாங்க. ஸோ இப்ப திமுக வர்சஸ் டிவிகே அப்படின்ற ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றாங்க. ஸோ இப்போ டிவிகே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க, அதுக்கு அங்கிருந்து பதில் சொல்றாங்க. அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் இவங்களை விமர்சிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை விடுறாரு, அதுக்கு இவங்க ஒரு மாதிரி பதில் சொல்றாங்க. இவங்க மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா களத்துல ஸ்ட்ராங்கான party, second biggest party A I A D M K. நீங்க அரசியல் பண்ண வேண்டியது அதிமுகவுக்கு எதிராக தான். ஏன்னா அவங்க தான் எதிர்கட்சியா இருக்காங்க. ஆனா இவங்க அரசியல் பண்றது யார் கூட பண்ணிட்டு இருக்காங்க? புதுசா வந்த ஒரு நடிகர் கூட அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப திட்டமிட்டு பண்ற ஒரு விஷயமா நான் பாக்குறேன். போட்டின்றது டிஎம்கேவுக்கும் டி டிவிகேவுக்கும் எதிராக தான் நடக்குது அப்படின்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஊடகங்களோட சப்போர்ட்டோட இதை பண்றாங்க. இது பண்ணும்போது ஆஹ் அதிமுக பலவீனமா இருக்குன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க, டிவிகே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ திமுகவை எதிர்க்கணும்னா டிவிகேக்கு ஓட் போடுங்க அப்படின்றது அவங்க மெசேஜா இருக்கு. ஸோ ஏடிஎம்கே ஓட்ஸை உடைக்கிறதுக்காக இந்த விஷயத்த பண்றாங்க. ஆனா இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, டிவிகே பொறுத்தளவுல அவங்க திமுக எதிர்ப்பையும் ஒழுங்கா பண்ணல. இப்ப டிஎம்கே நீங்க நல்லா கேர்ஃபுல்லா பாத்தீங்கன்னா அவங்க பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி தெரியும். ஆனா நல்லா கேர்ஃபுல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க டிஎம்கே டிஎம்கே பாஜக எதிர்த்து பேசுவாங்களே தவிர பாஜகவை எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டாங்க. களத்துல அவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க, பெரிய அழுத்தங்கள் பாஜக மேல போட மாட்டாங்க. ஆனா பாஜகவுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க. டிவிகேவும் அதே தான் பண்றாங்க. டிவிகே நினைச்சா இப்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு திருச்சியில ஆயிரக்கணக்கான பேரை மொபிலைஸ் பண்ணி அங்க ஏகப்பட்ட பிரச்சனையை கிளப்பி அங்க ஏர்போர்ட்ல டேமேஜ் ஏற்படுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்திருக்காங்க. அங்க ஆம்புலன்ஸ் உள்ள போக முடியல, ஏகப்பட்ட அசௌகரியங்கள் அங்க நடந்திருக்கு, டிராஃபிக் ஜாம் அது இது நடந்திருக்கு. இவ்வளவு பிரச்சனை பண்றதுக்கு அந்த மக்களை ஒரு போராட்டத்துக்கு மொபிலைஸ் பண்ணிக்கலாம்ல. நீங்க சும்மா நீங்க ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ரெண்டாம் கிளாஸ் பையன் மாதிரி ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறதுக்கு அந்த மக்களை யூஸ்ஃபுல்லான ஒரு போராட்டத்துக்கு நீங்க மொபிலைஸ் பண்ணிக்கலாம். நீங்க நினைச்சீங்கன்னா திமுக மேல பெரிய அழுத்தம் போட்டிருக்கலாம். நீட் இஷ்யூவை கையில் எடுங்க, திமுகனால ஏன் நீட்டை நீட் விலக்கு வாங்க முடியல அப்படின்னு நீங்க ஒரு அழுத்தம் போடுங்க, நாங்க வாங்கி தரோம், ப்ரெஷர் நாங்க போடுறோம் அப்படின்னு நீங்க கிரவுண்டுக்கு வந்திருந்தீங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய வருத்தம் ஏற்படுத்தியிருக்கும், பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா நீங்க உஷாரா அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு ஆட்களை மொபிலைஸ் பண்ற ஸ்ட்ரென்த் இருக்கு, திமுகவுக்கு கூட அது கிடையாது. திமுகனால காசு கொடுத்து ஆளை கூட்டு வர முடியும், உங்களுக்கு ஃப்ரீயாவே முடியுது. பட் இருந்தாலும் அதை நீங்க பண்ணல, உங்ககிட்ட அந்த பவர் இருந்தாலும் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்க என்ன பண்ண ட்ரை பண்றீங்கன்னா திமுகவுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரியான பிம்பம் தான் கட்டுறீங்களே தவிர திமுகவுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதுதான் அவங்க ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. அது பண்ணும்போது திமுகவுக்கு எதிரான கட்சி அதிமுக இல்ல டிவிகே தான் அப்படின்ற மாதிரி நீங்க பொசிஷன் பண்ணிக்கிறீங்க.
தொடர்ந்து பேசுவோம்னா வர வரப்போகிற தேர்தலை பற்றி நேரத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி.